வணக்கம், welcome to Easy English channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பாருங்கள். உங்களோட தெரிஞ்ச உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் நீ சாப்பிடுன்னு சொன்னால் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன், இல்லை நீ என்னை வான்னு கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன், அதுபோல் நீ எனக்கு சத்தியம் செஞ்சால் மட்டும்தான் நான் உனக்கு உண்மையை சொல்லுவேன். அப்புறம் என்ன சொல்லலாம், நீ உன்னுடைய தவறை ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் உன்னை மன்னிப்பேன், இப்படிலாம் சொல்லுவோம் இல்லைங்களா? நீ வந்து நல்லா படித்தா மட்டும்தான் உன்னால் நல்ல மார்க் வாங்க முடியும், இந்த மாதிரி மட்டும்தான் சொல்கிறோம் இல்லைங்களா? இதை எப்படி நம்ம இங்கிலீஷில் பேசலாம், எப்படி அதை வந்து நம்ம கற்றுக்கிறது, சென்டென்ஸ் மேக் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, நீ சத்தியம் செஞ்சால் மட்டும்தான், நீ உண்மையை சொன்னால் மட்டும்தான், நீ கூப்பிட்டா மட்டும்தான், இல்லை நீ எனக்கு கால் பண்ணால் மட்டும்தான், இந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு விஷயம் செஞ்சால் மட்டும்தான் இன்னும் ஒன்று நடக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அதை எப்படி இங்கிலீஷில் நம்ம இன்னைக்கு சென்டென்ஸ் மேக் பண்ணலாங்கிறதான் பார்க்க போகிறோம். பாருங்க, அதுக்கு இந்த மட்டும்தான் அப்படிங்கிறதுக்கு ஒன்லி if இருக்குங்க. Sorry, only if. Only if அப்படின்னா இஃப்னா ஆல், இஃப்னா என்னங்க அர்த்தம்? ஆல்னு அர்த்தம். ஒன்லின்னா மட்டும்தான், ஆல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி செஞ்சால் மட்டும்தான், நீ படித்தால் மட்டும்தான், நீ கூப்பிட்டால், நாள் வருதுங்களா, கூப்பிட்டால் மட்டும்தான், இந்த மாதிரி ஒரு எம்பசைஸ் பண்ணி சொல்றோம் இல்லைங்களா? அதுக்கு தான் ஒன்லி if. If கூட ஒன்லி ஆட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? இதை எப்படி இப்போ சென்டென்ஸ்ல நம்ம எழுதலாம் பேசலாம் அப்படிங்கிறத இப்போ பார்த்தலாம். பாருங்க, நீ சத்தியம் செய்தால் மட்டும்தான் நான் உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்றோம். இது தமிழ்ல நம்ம முதல்ல இப்படி சொல்லி சொல்லுவோம். அதை இங்கிலீஷ்ல நம்ம எழுதும் போது நம்ம அதனுடைய ரிசல்ட்டை ஃபர்ஸ்ட் எழுதுறோம். நான் உண்மையை சொல்லுவேன், அதை ஃபர்ஸ்ட் எழுதிடலாம். I will tell you, நான் உன்கிட்ட சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? ட்ரூத். நான் உண்மையை உன்கிட்ட சொல்லுவேன். I will tell you truth, உண்மையை நான் உன்கிட்ட சொல்லுவேன். எப்ப?
நீ சத்தியம் செய்தால் மட்டும்தான். இது ஒரு சென்டென்ஸுங்களா? நீ சத்தியம் செய்தால், அது ஒரு சென்டென்ஸ். ரெண்டையும் இணைக்கிறது தான் கன்ஜங்ஷன். இந்த இடத்துல ஒன்லி if வந்து கன்ஜங்ஷனா செயல்பட்டிருக்கு. ஓகேவா? Only if. I will tell you truth. நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லுவேன். எப்போ சொல்லுவேன்? Only if you promise, if you promise me. ஓகேவா? இங்க பாருங்க, இந்த ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். இதுதான் கண்டிஷன் சொல்றோம். இதுதானே கண்டிஷன். நீ சத்தியம் பண்ணு, நான் உனக்கு சொல்றேன். இது கண்டிஷன். இஃப்னாலே கண்டிஷன் தானே. இப்போ ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு கண்டிஷனாகவும் இருக்கும், அதே சமயத்துல சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு சென்டென்ஸ் சொல்லுவோம் இல்லைங்களா? நம்ம சத்தியம் பண்ணுனா அங்க என்ன நடக்க போகுது? ஏதோ ஒரு ரிசல்ட் நமக்கு கொடுக்க போகுது. அது ஃபியூச்சர் டென்ஸ்ல இருக்கணும். Okay, got it? நம்ம தமிழ்ல சொல்லும்போது இப்படிதான் சொல்லுவோம். நீ சத்தியம் செஞ்சா மட்டும்தான் நான் உண்மையை சொல்லுவேன், இல்ல நீ வான்னு கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன் அப்படின்னு தமிழ்ல அப்படி சொல்லுவோம். ஆனா இங்கிலீஷ்ல முதல்ல ரிசல்ட்டை சொல்லிட்டு அதுக்கப்புறம் கண்டிஷனை சொல்றோம். I will tell you truth. சரி, ஓகே, நான் உன்கிட்ட உண்மையை சொல்றேன். எப்ப? Only if you promise me. நீ என்கிட்ட சத்தியம் பண்ணா மட்டும்தான் நான் உனக்கு உண்மையை சொல்லுவேன் அப்படின்னு சொல்றோம். Got it? Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. நீ மெதுவா பேசினா மட்டும்தான் என்னால புரிஞ்சிக்க முடியும். கடகடான்னு சில பேர் பேசுவாங்கல்ல ஸ்பீடா, அந்த மாதிரி பேசாத, மெதுவா நிறுத்தி, அந்த மாதிரி அர்த்தம் இந்த இடத்துல. ஓகேவா? நீ மெதுவா பேசினா மட்டும்தான் என்னால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? இந்த மட்டும்தாங்கிறது தான் if condition. ஓகேவா? ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸ் இதுதான். நீ மெதுவா பேசினா நமக்கு என்ன ரிசல்ட் கிடைக்க போகுது? நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இதுதான் ரிசல்ட். இவங்கள தான் ஃபர்ஸ்ட் நம்ம இங்கிலீஷ்ல சொல்லுவோம். இங்கிலீஷ்ல பேசும்போது நம்ம இப்படிதான் சொல்லணும், என்னால புரிஞ்சிக்க முடியும். அப்ப என்ன சொல்றோம்? I will understand, இல்லைன்னா I can. முடியும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இப்போ I can சொல்லிக்கலாம். I can understand, என்னால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டோம். எப்ப? Only if, only if நீ மெதுவா பேசுனா.
You speak slowly. You speak slowly. ஓகேவா? அவ்வளோதாங்க. பாருங்க, ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு கட்டாயமா ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கணும். ஓகே, பாருங்க, நீ மெதுவா பேசினா மட்டும்தான் என்னால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா எப்படி சொல்லலாம்? I can understand only if you speak slowly. நீ மெதுவா பேசினா மட்டும்தான் I can understand, என்னால புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? இதையே இந்த ஒன்லி if ஃபர்ஸ்ட்ல கொண்டு வரலாமாங்க அப்படின்னா தாராளமா கொண்டு வரலாம். அதனுடைய வேர்டு ஆர்டர் வந்து மாறும். ஓகேவா? அது உங்களுக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கும். அதனால நமக்கு இதுவே பெஸ்ட் வே. ஓகேவா? This is the best way of the method இது. I can understand only if you speak slowly. Next sentence. Next sentence பாருங்க. அவன் பயிற்சி செய்தால் மட்டும்தான் அவன் வெற்றி பெறுவான். பயிற்சி செய்தால் மட்டும்தான். அங்க பாருங்க, ஒவ்வொரு சென்டென்ஸ்லயும் அந்த ஆல் மட்டும்தான் வருது இல்லைங்களா? ஆல் அப்படின்னாலே இஃப் தான். மட்டும்தான் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஒன்லி சேர்க்கிறோம். ஓகேவா? எம்பசைஸ் பண்ணி சொல்றோம். அதனால தான் ஒன்லி if. Okay, இப்போ பாருங்க, அவன் பயிற்சி செய்தால் மட்டும்தான். இது ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸ். அடுத்த சென்டென்ஸ் ஃபியூச்சர் டென்ஸ்ல தானே இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். இப்ப பாருங்க, அவன் வெற்றி பெறுவான், அதை எழுதிடலாம். அவன், அவனுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? He. He will win the match. ஏதோ ஒன்று சொல்லிக்கலாம். அவன் அந்த மேட்ச்ல அவன் அப்பதான் வெற்றி பெறுவான் அப்படின்னு சொல்றோம். He will win the match. அவன் அந்த மேட்ச்ல வெற்றி பெறுவான். எப்ப? Only if he practices well. He practices well. ஓகேவா? இங்க ஹீ வந்திருக்கிறதுனால தான் நம்ம வேர்பு கூட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். Okay, got it? இப்போ பாருங்க, he will win the match only if he practices well. இதே இந்த இடத்துல யூவா மாத்திரம் அப்படின்னா சேம் இதே தான் வரும். இந்த இடத்துல யூ போட்டுக்கோங்க ஃபர்ஸ்ட். நீ வந்து வின் பண்ண முடியும், உன்னால மேட்ச்ல நீ வின் பண்ணுவ. You will win the match. எப்ப? Only if You practice அப்படின்னு முடிச்சுக்கணும். ஓகேவா? ப்ராக்டிஸோட முடிச்சுக்கணும். Practice well. Present tense structure நமக்கு தெரியும்னு நினைக்கிறேன். He, she, it verb வந்தாதான், வேர்பு கூட சப்ஜெக்டா வந்தாதான் நம்ம வேர்பு கூட எஸ்ஓ இல்லை இஎஸ்ஓ ஐஎஸ்ஓ சேர்க்கிற மாதிரி இருக்கும். இந்த யூ வந்திருக்கிறதுனால நம்ம ப்ராக்டிஸ் மட்டும் போட்டா போதும். அவன் பயிற்சி செய்தால் மட்டும்தான் அவன் வெற்றி பெறுவான். He will win the match only if he practices well. மறந்துடாதீங்க, ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸ் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கணும். You will win the match only if you practice well. நீ பயிற்சி செய்தால் மட்டும்தான் உன்னால நீ வந்து வெற்றி பெறுவாய் அப்படின்னு சொல்றோம். Got it? Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. ஆசிரியர் சொல்றத கேட்டா மட்டும்தான் நீ நல்லா படிப்ப அப்படின்னு சொல்றோம். இப்ப நீ நல்லா படிப்ப, அதை எப்படி சொல்லலாம்? இது வந்து ஃபியூச்சர் டென்ஸ்ல தானே இருக்கணும். You will study, you will study well. நீ நல்லா படிப்ப. You will study well. நீ நல்லா படிப்ப. எப்ப? Only if, only if only if listen to say. ஓகேங்களா? ஆசிரியர் சொல்வதை கேட்டால் மட்டும்தான் நீ நல்லா படிப்ப. You will study well. You will study well only if the teacher listen to say. Teacher சொல்றத நீ கேட்டா மட்டும்தான் உன்னால நல்லா படிக்க முடியும். இங்க படிக்க முடியும் அப்படின்னா கேன் சேர்த்துக்கோங்க. You can study well only if the teacher listen to say. Okay, next sentence. இப்போ பாருங்க, நீ சொன்னா மட்டும்தான் நான் செய்வேன். நீ சொன்னா மட்டும்தான், அது ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸ். நான் செய்வேன் அப்படிங்கிறது இன்னொரு சென்டென்ஸ். I will do, நான் செய்வேன். Only if You சொல்றதுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? If you say. ஓகேவா? பாருங்க, I will do only if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் செய்வேன். நீ சொன்னா மட்டும்தான் நான் படிப்பேன். எப்படி சொல்லலாம்? I will, same இதே மெத்தட் தாங்க. I will study. I will study, நான் படிப்பேன். ஒன்லி if you say, நீ சொன்னா மட்டும்தான் நான் என்ன செய்வேன்? படிப்பேன் அப்படின்னு சொல்றோம். ஓகேவா? நீ சொன்னா மட்டும்தான் நான் போவேன். அது எப்படி சொல்லலாம்? I will go. I will go only if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் போவேன். Okay, got it? நீ சொன்னா மட்டும்தான் நான் சுத்தம் பண்ணுவேன் வீட்டை. நீ சொன்னால் மட்டும்தான் நான் வீட்டை சுத்தம் பண்ணுவேன். எப்படி சொல்லலாம்? I will clean. I will clean the house. நான் வீட்டை சுத்தம் பண்ணுவேன். எப்ப? ஒன்லி if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் வீட்டை சுத்தம் பண்ணுவேன். Okay, got it? உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த மாதிரி நீ சொன்னா மட்டும்தான், அதை வச்சுக்கிட்டு நம்ம எவ்வளோ சென்டென்ஸ் வேணாலும் பேசலாங்க. இது உங்களுக்கு புரியுதுங்களா? I will do, நான் செய்வேன். எப்ப? ஒன்லி if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் செய்வேன். I will study only if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் படிப்பேன். I will go only if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் போவேன். ஓகேவா? I will clean the house only if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் வீட்டை சுத்தம் பண்ணுவேன். Okay, got it? Shall we go to the next sentence? Next பாருங்க. நீ சொன்னா மட்டும்தான் நான் வருவேன். I will come. நான் வருவேன். அதை எப்படி சொல்லலாம்? I will come only if you say. Only if you say. Only if you say. நீ சொன்னா மட்டும்தான் நான் வருவேன். ஓகேவா? நீ கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன். நீ கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன். இந்த இடத்துல மாறுது பாருங்க. நீ கூப்பிட்டால் மட்டும்தான் நான் வருவேன். I will come. அதே தானே வருது பாருங்க. I will come. இது வந்து நீ சொன்னா மட்டும்தான் நான் வருவேன். நீ கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன். I will come only if you call me. நீ என்னை கூப்பிட்டா மட்டும்தான் நான் வருவேன். ஓகே, பாருங்க. Only if you call me, நீ என்னை கூப்பிட்டா மட்டும்தான் I will come, நான் வருவேன். Okay, got it? இப்போ ஒன்லி if அப்படிங்கிறது மீனிங் என்ன அப்படின்னா ஆல். ஒன்று ஒன்றுக்கும் வருது பாருங்க. ஆல் மட்டும்தான், ஆல் மட்டும்தான். எந்த ஒரு விஷயத்த இந்த மாதிரிலாம் சொல்றோமோ, நீ செஞ்சா மட்டும்தான், போனா மட்டும்தான், கூப்பிட்டா மட்டும்தான், வந்தா மட்டும்தான், இந்த மாதிரிலாம் சொல்றோமோ, அதுக்கு நீங்க ஒன்லி if வச்சு பேசலாம். Okay, got it? Shall we go to the next sentence? Next sentence பாருங்க. பச்சை லைட்டு, பச்சை லைட்டு எரியுதுன்னு சொல்றோம் இல்லைங்களா? அதுதான். பச்சை லைட்டு எரிஞ்சா மட்டும்தான் நம்ம சாலையை கடக்க வேண்டும். ஓகேவா? இப்ப பாருங்க, பச்சை விளக்கு இருந்தால் மட்டும்தான். இதுதான் ஒன்லி இஃபோட சென்டென்ஸ். இது அடுத்த சென்டென்ஸ். நாம் சாலையை கடக்க வேண்டும் அப்படின்னு சொல்றோம். நாம், we should, வேண்டும்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? We should இல்லைன்னா மஸ்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். கட்டாயமா அப்படின்னு அர்த்தம் மஸ்ட்னா. ஷுட்டுன்னா நீ பச்சை லைட்டு எரியும் பொழுது நீ கிராஸ் பண்ணுனா உனக்கு நல்லது அப்படின்னு ஒரு அட்வைஸ் மாதிரி கொடுக்குறோம். ஷுட்டுங்கிறது கட்டாயமா அப்படின்னு நம்ம அந்த இடத்துல உறுதியா சொல்லும்போது ஷுட்டு. நீங்க மஸ்ட் should இந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. We should cross the road. Cross the road. நம்ம ரோட்டை கிராஸ் பண்ண வேண்டும். எப்ப? Only if the signal is green. Signal வந்து கிரீன்ல இருந்தா மட்டும்தான், சிக்னல் கிரீன்ல இருந்தா மட்டும்தான் நம்ம ரோட்டை கிராஸ் பண்ண வேண்டும். We should cross the road only if the signal is green. Okay, got it? உங்களுக்கு புரிஞ்சிருச்சிங்களா ஒன்லி if எப்படி யூஸ் பண்றது அப்படிங்கிறது? நெக்ஸ்ட் பார்க்கலாமா? பாருங்க, ஒன்லி if இப்போ ரீகால் பண்ணிக்கலாம். ஒன்லி if அப்படின்னா, இஃப் அப்படின்னா ஆல், ஒன்லி அப்படின்னா மட்டும்தான். ஓகேவா? இதுதாங்க இதுக்கு அர்த்தம். ஒன்லி if அப்படின்னா மட்டும்தான். அது முன்னாடி செய்தால், வந்தால், போனால் மட்டும்தான், படித்தால் மட்டும்தான், இந்த மாதிரி சொல்றோம் இல்லைங்களா? அதுக்கு தான் ஒன்லி if. இதனோட ஸ்ட்ரக்சர் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நல்லா கவனிங்க. ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல இருக்கணும். ஓகேவா? இஃப் கிளாஸ்லயே நம்ம பார்த்துருப்போம். இஃப் கிளாஸ்லயே சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் பார்த்துருப்போம். ஃபர்ஸ்ட் கண்டிஷனல்ல பார்த்துருப்போம் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்.
If class video upload பண்ணியிருக்கோம், பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸு சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்கணும். அடுத்ததா வர இன்னொரு சென்டென்ஸு ஃபியூச்சர் டென்ஸில் இருக்கணும். ஓகேவா? ஃபியூச்சர் டென்ஸில் இருக்கணும். இல்லைன்னா ஆக்சிலரி வேர்ப்ல சொல்லிடலாம். கேன், இப்போ நம்ம சொன்னோம் இல்லைங்களா, நீ வந்து ரோட்டை வந்து கிராஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா? We should cross the road only the signal is green. இந்த மாதிரி ஆக்சிலரி வேர்பு வச்சு கூட நம்ம ஃபியூச்சர் டென்ஸ்ல பேசலாம். ஓகேமா? ஓகேங்களா? பாருங்க, இப்போ ஒன்லி இஃப்னா நீ ஆள் மட்டும்தான் அப்படின்னு அர்த்தம். ஒன்லி இஃபோட வர சென்டென்ஸ் நீங்க மறந்துடக்கூடாது, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் இருக்கணும். இது ஃபியூச்சர் டென்ஸ்ல வரும். Okay, got it? ஒருவேளை இங்கேயும் கேன் வந்ததுன்னா இங்கேயும் நம்ம can use பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஓகே, நம்ம சேனல் பிடிச்சிருக்கு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. ஓகேவா? இப்போ உங்களுக்கான ஒரு சென்டென்ஸு, நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நாங்கள் உங்களோட வீடியோஸை பார்ப்போம். நீங்கள் சொன்னால் மட்டும்தான் நாங்கள் உங்கள் வீடியோஸை பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் எப்படி சொல்லலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.